வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இப்போ வந்து பாவக்காரங்கள்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து கிரகக்காரகத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். கிரகக்காரகத்தில் முதலாவது நம்ம பார்க்க போகிறது சூரியன்ற கிரகத்தை நம்ம பார்க்குறோம். சூரியன் அப்படின்னா அது எந்த பாவத்தில் எந்த ராசியில் வேணால் இருக்கட்டும், அந்த ராசியில இருந்து 2, 6, 10ன்ற பாவத்தை இயங்குது அப்படின்னா அதுதான் பொருளாதாரத்தை கொடுக்குற சார்ந்த விஷயத்தை அந்த சூரியன் என்ற கிரகம் இயக்க போகுது அப்படின்றது அர்த்தம். இது தசா புத்தி வரும்போது அதோட வீரியமும் அது வேலை செய்யும். சூரியனோட பாவக்காரங்கள் கிரகக்காரங்கள் என்னன்றது பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு சூரியன் அப்படின்னாவே நம்மளோட உயிருக்கு சூரியன் தான் காரகன். ஆத்மா அப்படின்னாலும் அதுக்கும் வந்து சூரியன் தான் காரகன். எந்த கிரகமே பார்த்தீங்கன்னா 2, 4, 6, 10னா பொருளாதாரத்தை கொடுக்கும். 5, 9னா அந்த கிரகம் மூலியம் அவங்களுக்கு பொருளாதாரம் கிடைக்காது. 8, 12 அப்படின்னா அவங்களுக்கு அந்த கிரகம் மூலியமான வலி, வேதனை, அசிங்கம், அவமானம் எல்லாமே கிடைக்குன்றது தெரிஞ்சுக்கணும். இப்போ தந்தை வர்க்கம் அப்படின்ட்டு சொல்கிறோம் அப்படின்னா 8, 12னா தந்தை மூலியமான பிரச்சனைகள், தந்தை வர்க்கத்து மூலம் பிரச்சனை அப்படின்ட்டு எடுத்துக்கணும். எல்லா விஷயத்துக்கும் 8, 12 இருந்தாவே அது பிரச்சனை. 2, 4, 6, 10, 12 இப்படிலாம் இருந்துச்சுன்னா அது பொருளாதாரத்தை அந்த கிரகம் கொடுக்குன்னு அர்த்தம். நாட்டு தலைவர்கள், கட்சி தலைவர்கள், அதிகாரி, ஒரு சிஇஓ ஆகணும் அப்படின்னா சூரியன் 2, 4, 6, 10ன்னா அவங்க சிஇஓக்கெல்லாம் படிக்கலாம். பெரிய நிறுவனத்தில் வேலை செய்யறது, அரசியல் தலைவர் ஆகிறது, தலைமை பொறுப்பு, மனோதிடம், ஆளுமை திறன், தனித்தன்மை, அந்தஸ்து, கம்பீரமான தோற்றம், சுய கௌரவம், கர்வம், அரசு தண்டனை. சூரியன் 8, 12னா அரசு தண்டனை கிடைக்கும்ட்டு. சூரியன் நல்லா இருந்துச்சுன்னா அதுல தலைமை பண்புல இருப்பாங்கன்றது அர்த்தம். உடல் உறுப்புல பார்த்துட்டீங்க அப்படின்னா சூரியன்றது calcuim சம்மந்தப்பட்டதுக்கு சூரியன் தான் கெட்டு போச்சுன்னா அது சார்ந்த பிரச்சனை வரும். நமக்கு வந்து கண்ணு, கண் பார்வை, தலை, மூளை, இருதயம், முதுகுத்தண்டு, எலும்பு, உஷ்ணம், காய்ச்சல், ஜலதோஷம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூரியனோட காரங்கள். சூரியன் கெட்டு போச்சு அப்படின்னா, அதாவது 8, 12 தொடர்பு இருந்துச்சுன்னா கண் சார்ந்ததோ, தலை சார்ந்து, மூளை சார்ந்து, இருதயம் சார்ந்து, இதை சார்ந்த பிரச்சனைலாம் வரும். ரெண்டாம் பாவமும் சூரியனும் கெட்டால் கண் பிரச்சனை வரும். ஒன்றாம் பாவமும் சூரியன் கெட்டால் தலை சார்ந்த மூளை சார்ந்த பிரச்சனை வரும். அஞ்சாம் பாவமும் சூரியனும் கெட்டால் இருதயம் சார்ந்த பிரச்சனை வரும். முதுகு தண்டு, calcuim சார்ந்த பிரச்சனைகள்லாம் வரும். இதெல்லாம் வந்து பாவக்காரங்களும் ப்ளஸ் கிரகக்காரங்களும் நடக்கும் தசாபுத்திகளை வச்சு தான் நம்ம பார்க்கணும். இப்போ வந்து சூரியன் ஒருத்தருக்கு நல்லா இருக்குதுன்னா அவங்க டாக்டருக்கு படிக்கலாம், ஐஏஎஸ், ஐபிஎஸ் படிக்கலாம், மிலிட்ரிக்கு படிக்கலாம். 10ஆம் பாவமும் நல்லா இருக்குது அப்படின்னா எல்லாம் goverment ஜாப்புக்கும் வந்து suriyan தான். 6ஆம் பாவம் 10ஆம் பாவமும் கொஞ்சம் சூரியனும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இவங்கெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து தகுதியானவங்க. தசாபுத்தி நடக்கணும். அதுக்கு தந்தை தொழில் செய்யறதுக்கு மருந்து, இன்கம் டேக்ஸு, சேல்ஸ் டேக்ஸு, இது மாதிரி goverment சார்ந்த தொழில் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா suriyan தான் கிரகக்காரகன். suriyan தான் அரசாங்கம். அரசாங்கம் சார்ந்த பொருளாதாரம் நமக்கு கிடைக்கணும்னா suriyan நல்லா இருக்கணும். 5 9ன்னா அது கிடைக்கவே கிடைக்காது. 8 12 அப்படின்னா கீழ்நிலை வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. மலை, பாறை, காடு, சிங்கம், தாமிரம், செந்தாமரை, காரம், ஆரஞ்சு நிறம், மாணிக்க கல், கோதுமை, சிவபெருமான், இதெல்லாம் வந்து சூரியனோட காரகங்கள். அதாவது suriyan கெட்டு போச்சுன்னா calcuim கம்மியாகி மூட்டு வலி, முதுகு வலி, பல் சார்ந்த பிரச்சனை வர்றது, கிட்னியில் ஸ்டோன் ஆகுறது, தந்தைக்கு பிரச்சனை ஆகுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா suriyan 8 12 தொடர்பு கொண்டால் அவங்களுக்கு அதை சார்ந்த பிரச்சனை வரும். பிறவிலேயே வந்து மூளை வளர்ச்சி இல்லாமல் போகிறது, சூரிய தசை நடந்து அது 8 12 இருந்துச்சுன்னா பிறவிலேயே அவங்களுக்கு மூளை வளர்ச்சி இல்லாமல் போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த suriyan லக்னம் கெட்டு இருந்தால் அது மாதிரி நடக்கும். தலைவலி, தலையில் அடிபடுறது, அப்புறம் இருதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு 5ஆம் பாவம் கெட்டு அது தசாபுத்தி வந்தால் அது சார்ந்த பிரச்சனை, கண் சார்ந்த பிரச்சனை, இது எல்லாமே வரத்துக்கு முக்கிய காரணமே suriyan ஒளி. ஒளி நமக்கு சரியில்லைன்னா அதை சார்ந்த பிரச்சனை வரும். சூரியனும் நல்லா இருந்து லக்னமும் 10ஆம் பாவத்தை இயக்கிச்சு அப்படின்னா தலைமை பொறுப்பு, IAS, IPS, CEO, உயர் பதவி, இது எல்லாமே போகலாம். 2ஆம் பாவமும் சூரியனும் நல்லா இருக்குதுன்னா goverment ரிசர்வ் பேங்க்ல வேலை செய்யறது, ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, பேச்சாளர்கள் ஆகிறது, இதெல்லாம் பண்ணலாம். 3ஆம் பாவம் நல்லா இருந்து சூரியனும் நல்லா இருக்குது, 2 4 6 10 அப்படின்னா ரெக்கார்ட் மெயின்டெனன்ஸு, டாக்குமெண்ட் ரைட்டிங்கு, இந்த ரைட்டிங் ஒர்க்கு எல்லாம் பண்ணுறது எல்லாமே EB, டெலிகம்யூனிகேஷனு, போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டு, தகவல் தொடர்பு. 3ஆம் பாவம் suriyan தொடர்பு கொண்டு 2 4 6 10ன்னு இருந்துச்சுன்னா. கலைத்துறை 4ஆம் பாவத்தில் இந்த suriyan 4ஆம் பாவமாக இருந்து அது 2 4 6 10 அப்படின்ட்டு தொடர்பு இருந்துச்சுன்னா லேண்டு சர்வே, ஆர்டிஓவில் வேலை செய்கிறது, அதுக்கப்புறம் வாகனத்துறை, கல்வித்துறை, அரசு கல்லூரி, வில்லேஜ் ஆஃபீஸரு, goverment டீச்சர், சிறு தொழில் மையத்தை வேலை செய்யுது, school, civil engineering, mechanic engineering, stock, இதை சார்ந்த விஷயங்களை suriyan மூலியமாக அரசாங்க உத்தியோகத்தில் அவங்க வேலை செய்யலாம் கிடைக்கணும். suriyan 5ஆம் பாவம் இயங்கி அது 2 4 6 10 அப்படின்னு தொடர்பு கொண்டுச்சுன்னா சூரியன்னா பார்த்தீங்கன்னா அரசியலில் முன்னுக்கு வரணும்னா suriyan 5ஆம் பாவத்தை இயக்குச்சு அப்படின்னாவே அவங்களுக்கு வந்து கலைத்துறையில் இருப்பாங்கன்னு அர்த்தம். 2 4 6 10ன்னா அது மூலியமா பொருளாதாரம் கிடைக்கும். suriyan 5ஆம் பாவத்தில் இருந்துட்டு 8 12ன்னா அவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து விட்டுரும். கலைத்துறை, அரசியல், விளையாட்டுத்துறை, பங்கு சந்தை, குழந்தைகள் காப்பகம், இயல் இசை, நாடகம், இலக்கியம், வர்ணனை, கேளிக்கை, உல்லாசம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பாவத்தில் இருக்கிற எல்லா விஷயமும் சூரியன் தசா புத்திகள் வரும்போது அவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கும். சூரியன் ஆறாம் பாவத்தை இயக்கி அது 2 4 6 10 அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த தசையோ புத்தியோ வரும்போது ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் நல்லா இருந்துச்சுன்னா cooperative bank, lawyer, labour work, கால்நடைத்துறை, உணவுத்துறை, மருத்துவத்துறை, விவசாயத்துறை, ஆடு மாடு கோழி இது சார்ந்த துறைகள், கடன் கொடுத்து வாங்குறது, மெடிக்கல் லைனில் இருக்கிறது, பேங்க் கடன் சார்ந்த துறை, கலெக்ஷன் ஏஜென்சிஸ், வேலைவாய்ப்பு மையம், இது எல்லாமே ஆறாம் பாவம் சூரியன் இயக்கி அது 2 4 6 10ன்னா அவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கும். சூரியன் ஏழாம் பாவத்தை இயக்கி அது 2 4 6 10ன்னு இருந்து தசா புத்திகள் அந்த டைமில் அவங்களுக்கு வரமா இருந்துச்சுன்னா பொதுநலத்துறை, மக்கள் நல மேம்பாட்டுத்துறை, மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் இது பண்ணுற ஒர்க் பண்ணுறவங்களாம் சூரியன் நல்லா இருந்தால் அது ஏழாம் பாவத்தை இயக்குச்சுன்னா அந்த வேலையில் இருப்பாங்க. சூரியன் எட்டாம் பாவத்தை இயக்கி அது 2 4 6 10 அப்படின்ட்டு தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா வீடு, கடை, ஆஃபீஸ் ஜப்தி செஞ்சு செய்கிற ஒர்க்கில் இருக்கிறது. அரசியலை விட்டு இப்போ 8 பண்ணால் அரசியலை விட்டு போயிடுவாங்க. அரசு மூலம் தண்டனை 8 12 அப்படின்ட்டு சூரியன் இருந்து அது 8 12ன்னா அரசு மூலம் தண்டனை, குற்றப்பத்திரிகை ஆகிறது, கிரிமினல் நடவடிக்கை, சட்டத்துக்கு புறம்பான செயல் செஞ்சு மாட்டிக்கிறது, துப்புரவு தொழில் செய்யறது, ட்ரைனேஜ் கிளீனிங் பண்ணுறது, சுடுகாடு, இந்த கலப்படம், கள்ளக்கடத்தல் இதெல்லாமே செய்யறது. அதே எட்டாம் பாவம் 2 4 6 10 தான் லஞ்ச ஒழிப்புத்துறையில் வேலை செய்யறது, வரி சார்ந்த தொழிலில் வேலை செய்வாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் டாக்டருங்களாக இருக்குன்னா 2 4 6 10 அப்படின்னா goverment டாக்டராக இருப்பாங்க. பிணம் அறுப்பது, தூக்கு தண்டனை இது பண்ணுறது, ஜெயில் அதிகாரிகள், காவல்துறையில் வந்து இருக்கிறது, கலப்படம் செய்கிறத வந்து கண்டுபிடிக்கிற அதிகாரிகள், இராணுவம், போலீஸு, வெடிகுண்டு நிபுணர்கள், இதெல்லாம் வந்து சூரியன் எட்டாம் பாவம், சூரியன் செவ்வாய் இதில் இதை வந்து 2 4 6 10 அப்படின்னா அதை சார்ந்த உத்தியோகத்துக்கு அவங்க போவாங்க. ஒன்பதாம் பாவத்துல இருந்து சூரியன் இயக்கி அது 2 4 6 10ன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல ஆன்மீகம் துறை, உயர்கல்வித்துறை, வெளிநாட்டு தூதரகம், அரசு ஆய்வு மையம், கோயில், நீதித்துறை, வெளிநாட்டு நிறுவனம், ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டு, தொல்பொருள் இலாக்கா, ரிசர்வ் பேங்க்கு, நீதிபதி, மரபணு ஆராய்ச்சி, இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் வேலையில் அவங்க வந்து ஈடுபட்டாங்கன்னா அவங்களுக்கு அது கிடைக்கும்.
suriyan 10ஆம் பாவத்தை இயக்கி அது 2, 4, 6, 10ன்னா உயர் அதிகாரிகளாக இருக்கிறவங்க எல்லாமே suriyan 10ஆம் பாவத்தை யாருக்கு இயங்குதோ அவங்க தான் வந்து உயர் அதிகாரியாக இருப்பாங்க. 2, 4, 6, 10 தொடர்பு இருக்கணும். அந்த தசாபுத்திகளும் வரணும். அப்போ உயர் அதிகாரிகள், தொழிற்கல்வி மையம், வேலைவாய்ப்பு மையம், வணிக மையம், அரசு கௌரவ பதவி, மாவட்ட ஆட்சியாளர், அதாவது IAS, IPS, tahsildar, அனைத்து உயர் பதவிகளும் suriyan 10ஆம் பாவத்தை இயக்கி அது 2, 4, 6, 10ன்னா அவங்க பெரிய லெவலில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் suriyan 11ஆம் பாவத்தை இயக்கி அது வந்து 2, 4, 6, 10 தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா அரசு சபை, சங்கம், விருந்தினர் மாளிகையில் வேலை செய்யறது, கூட்டுறவு மையம், அரசு வெகுமதி வாங்குறது, அரசியல் முக்கிய தலைவர் ஆலோசனை கொடுக்கறது, உல்லாச விடுதி, பொழுதுபோக்கு சார்ந்த துறை, சூதாட்டம் சார்ந்தது, சுற்றுலாத்துறை, நாடாளுமன்றம், கட்சி, சட்டமன்றம், நகரசபை, கிராம சபை, இதெல்லாமே PhD, இதெல்லாமே வந்து suriyan வந்து 11ஆம் பாவத்தை இயக்கி 2, 4, 6, 10ன்னா அதன் மூலம் அவங்களுக்கு கிடைக்கும். suriyan 12ஆம் பாவத்தை இயக்கி அது 2, 4, 6, 10 அப்படின்ற பாவத்தை தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா துப்புரவு இலாக்கா, சுங்க இலாக்கா, விற்பனை வரி இலாக்கா, இன்கம் டேக்ஸு, ஜெயில் துறை, பதுக்கல்ல கண்டுபிடிப்பது, உளவுத்துறை, ஜப்தி செய்யும் இலாக்கா, goverment ஹாஸ்பிட்டல், போஸ்ட்மார்ட்டம் செய்யும் இடம், தண்டனை நிறைவேறும் இடம், ரகசிய போலீஸ், ரகசியம் சார்ந்த துறை எல்லாமே பார்த்தீங்கன்னா suriyan தான். ஒருத்தர் டாக்டருக்கு படிக்கணும் அப்படின்னா suriyan நல்லா இருந்துச்சுன்னா தான் அவங்க வந்து மூளை சார்ந்த படிப்பு, தலை சார்ந்த படிப்பு படிக்கலாம், heart சம்மந்தப்பட்டது படிக்கலாம், கண் சம்மந்தப்பட்டது படிக்கலாம், எலும்பு சம்மந்தப்பட்டது படிக்கலாம். இது வந்து இன்ஜினியரிங்லாம் படிக்கணும்னா தெர்மல் சார்ந்தது, நெருப்பு சார்ந்தது, பயோமெடிக்கல்லு, பேராமெடிக்கல், பிளானிங், இது எல்லாமே வந்து சூரியனோட காரங்கள். புதன் ப்ளஸ் suriyan நல்லா இருந்தால் இன்ஜினியரிங் படிக்கலாம். suriyan 6ஆம் பாவம் 10ஆம் பாவம் நல்லா இருந்தால் மெடிக்கல் சார்ந்து படிக்கலாம். ஒருத்தர் ஒரு துறையில் படிக்கணும் அப்படின்னாவே ஒரு கிரகம் வந்து நல்லா இருக்குதான்னு போல பார்க்கணும். அதோட தசாபுத்திகளும் வருதான்னு பார்க்கணும். 5, 9ன்ட்டு ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அதை சார்ந்த பொருளாதாரம் அவங்களுக்கு கிடைக்காதுன்னா அதை சார்ந்த படிப்பு படித்து அதை சார்ந்த வேலைக்கு போகாமல் இருந்தாவே சிறப்பு. நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.